Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பராக அட்டகாசமான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். 10 தோசை கூட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. சின்ன குழந்தைங்களாம் மேக்ஸிமம் ஒரு 4 தோசையாச்சும் சாப்பிட்ருவாங்கங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி நான் செஞ்சு வச்சிட்டேன்னா கடைசியாக நான் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே பாத்திரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கிற சட்னி மட்டும்தான் எனக்கு மிஞ்சும் எப்போவுமே. உண்மையாக இதுதான் எப்போவுமே நடக்கும். இது மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, புதினா கொத்தமல்லி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்தி தான் வந்து இந்த சட்னி ரெசிபி செய்ய போகிறோம். என்னோடய பொண்ணு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஃபனே சாப்பிட மாட்டாள். அவளுக்கு இது மாதிரி மாற்றி மாற்றி சட்னி செஞ்சு கொடுக்கவும் தான் பார்த்திங்கன்னா இப்போ டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கா. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்னிக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, சின்னதாக புளி கொஞ்சம், சின்ன வெங்காயம் சைஸ்க்கு புளி, கொஞ்சமாக தேங்காய் திருகி வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஈவனாக ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் ஹீட் ஆனதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். கருகிடக்கூடாது. கருகிட்டால் வந்து சட்னி வந்து டேஸ்ட் மாறி போயிடும். நல்லா ஓரளவுக்கு அனல் கம்மியாக வச்சு பக்குவமாக நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா இந்த சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போட சுவை தான் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வறுத்துட்டு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். இதிலே வந்து மிளகாயும் சேர்த்தி நம்ம வறுத்தரலாம். வறுத்துட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா வறுத்து வச்சு இப்போ வந்து இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காவும் இதில் வதக்கும் போது பார்த்திங்கன்னா சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வந்து வதங்கினா போதும். வதங்கும் போது தேங்காவோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ தேங்காயும் வதக்கி எடுத்தாச்சு. அதிலே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் பூண்டும் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்தி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு இதிலே வந்து தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதிலே சேர்த்தி நல்லா வதக்கலாம். இந்த மாதிரி சட்னி வந்து தனித்தனியாக பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வதக்கி அரைச்சி பாருங்கள். அதனோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி புளியும் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதங்கினா புதினா கொத்தமல்லியும் நல்லா வதங்கிரும். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லி சேர்த்தி செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்தி நல்லா வதக்கியாச்சு. வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நம்ம வந்து நல்லா 2 நிமிஷம் வதக்கி நல்லா ஆற வச்சு நம்ம வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்தி இதை கூட தேங்காயெல்லாம் சேர்த்தி நம்ம வந்து சட்னி வந்து அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி சட்னி ரெசிபி வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வதக்கி அரைக்கும் போது அதனோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சட்னி ரெசிபிஸ்லாம் செஞ்சுட்டா என்னால் அடுப்புக்கிட்ட நின்று தோசையே ஊற்ற முடியாதுங்க. அந்தளவுக்கு தோசை ஊற்றிக்கிட்டே இருப்பேன். அங்கே வந்து பிளேட் காலி ஆகிட்டே இருக்கும். சூப்பராக வந்து ஆற வச்சு நம்ம வந்து சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து எப்பவும் போல் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்தி பெருங்காயத்தூள் சேர்த்தி சூப்பராக ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். பாருங்கள், நல்லா தாளிச்சாச்சு. தோசைக்கு சூப்பராக இருக்கும், இட்லிக்கும் சூப்பராக இருக்கும், சுட சுட சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.